போட்ட சாம்பாருக்கு நான் துவரம்பருப்பு ஊற வச்சு குக்கரில் போட்டிருக்கேன். வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் நம்ம வர மிளகாவும் போட போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள், அடுத்து சீரகம் போட்டு அளவாக தண்ணி விட்டு நல்லா ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்துடலாம். நம்ம பார்க்கலாம், நல்லா பருப்பு, தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணும், தண்ணியாக தான் இருக்கணும் இந்த கிள்ளி போட்ட சாம்பார். நம்ம எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த தண்ணி ஆட் பண்ணி நம்ம இதை ரெடியாக எடுத்து வச்சுட்டு நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். தாளிப்புக்கு எண்ணெய் வச்சுட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு வச்சு வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம், அது நல்லா இருக்கும். இந்த கருவேப்பிலை காரத்துக்கு நம்ம ரெண்டு பச்சை மிளகா அதில் போட்டுக்கணும். இந்த காஞ்ச மிளகா உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை போட்டுக்கோங்க. இந்த மழை நேரத்துக்கு கொஞ்சம் காரம் சூப்பராக இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினோன்னா இந்த பருப்பு சேர்த்து அதனால உப்பு போட்டு கொதி கொதிக்க விட்டுருவோம். கொஞ்சம் மல்லித்தழை போட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டு நம்ம கிள்ளி போட்டு சாம்பாரை முடிச்சுக்கலாம்.